தியானம் பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்த உடனே என்னை வந்து நல்ல கடலுக்குள்ளே, ஆழ் கடலுக்குள்ளே போய் உட்காந்துருந்தா நிறைய கூழாங்கற்கள்லாம் இருக்கும். அந்த கூழாங்கற்களுக்குள்ளே குட்டி குட்டி மீன் நல்லா கிளிட்டரிங்காக இருக்குது, பளபளன்னு இருக்குது. அந்த மீன் வந்து என்கிட்ட என்னை சுற்றி சுற்றி வருது. நான் அதுக்குள்ளே அழகாக உட்காந்துட்டு இருக்கேன். எப்படி உட்காந்தேன், என்ன பண்ணேன், எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் என்னை சுற்றி அவ்வளோ அழகான மீன் கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. படபட படபடன்னு இருந்தது. அவ்வளோ நல்லா ஒரு மாதிரி மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக அவ்வளோ நேரம் நான் எ- எவ்வளோ நேரம் பண்ணினேன்னா எனக்கு தெரியாது. ஆனால் நான் அந்த மீன் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் தியானம் பண்ணியிருக்கேன். அந்த மீன் என்னை சுற்றி வர சுற்றி வர சுற்றி வர எனக்கு பயம் இல்லை. அது எனக்கு எவ்வளோ நேரம் கண்ணில் தெரிஞ்சதோ அவ்வளோ நேரம் தியானம் பண்ணினேன். எதையும் நான் வேண்டிக்கல, எதுவும் பண்ணலை. அதை பார்த்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி என்ன பண்ணேன், மைண்டு அவ்வளோ ரிலாக்ஸ் ஆச்சு. வரும்போது எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பாரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. மைண்டு ரிலாக்ஸாக இல்லை, கால் வலி எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் நம்ப மாட்டீங்க, அந்த தியானம் பண்ணினதா, இந்த பிரமிடோட பவரா என்ன எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ரெண்டு மாடிப்படி ஏறி ரெண்டு படி இறங்கிட்டு வந்திருக்கேன். உண்மையாகவே எனக்கு இந்த இடம் வலிக்கல. யூஸ்வலாக எனக்கு ஒரு படி ஏறினாலும் பயந்துட்டே ஏறுவேன். டாக்டர் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நம்ம எப்படி ஏற போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு. இப்போ வீட்டில் போய் சொன்னால் கூட அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. ரெண்டு மாடி ஏறி ரெண்டு மாடி இறங்கியிருக்கேன், உக்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வலி இல்லை அப்படின்னா அது வந்து அந்த அந்த எனர்ஜியோட பவரா, தியானத்தோட பவரா, இல்லை இங்கே இருக்கிற வைப்ரேஷனா, எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் நான் இப்போ ஹெல்த்தியாக இருக்கேன், அந்த பெயின் எனக்கு தெரியல. ஆனால் அந்த நீ கவர் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு அந்த பெயின் எதுவுமே தெரியல. எனக்கே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், நமக்கு வலி இல்லையே, வலி வரும் நாங்களே, நம்ம ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்களே எப்படின்னு. அந்த எனர்ஜி என்னை இங்கே கீழே பண்ணின எனர்ஜி மேலே என்னை கூட்டிட்டு போச்சா என்னன்னு தெரியல. இந்த மேமோட பேசினதோட எனர்ஜியா எப்படி பாஸ் அவுட் ஆச்சுன்னு தெரியாது. ஒரு மிராக்கிள் மாதிரி நான் இன்னைக்கு வந்து மைண்டு கிளியராக என்ஜாய் பண்ணி இன்னைக்கு நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். அது வந்து அப்படியே தொடரணும். Thank you.